நம்முடைய 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ரெட் ஃபோர்ட்ல இருந்து அவருடைய உரையை வந்து ஆற்றியிருக்கிறாரு. அது வழக்கத்திற்கு மாறாக ஒரு புதிய சர்ச்சையை வந்து வெடிக்க வச்சிருக்கு. அதாவது இந்த ஆண்டு நம்ம அரசியலமைப்பு சட்டம் 75வது ஆண்டை கொண்டாட இருக்கக்கூடிய இந்த வேளையில பிரதமர் தன்னுடைய உரையில சுதந்திர போராட்டத்துல எந்த பங்கையுமே வகிக்காம இது எல்லாத்துக்கும் மாறாக பிரிட்டிஷ் ஆட்சியை ஆதரிக்கிறதுக்காக செயல்பட்டதாக சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய RSS உடைய நூற்றாண்டு விழாவை வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. பிரதமருடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது நாட்டுடைய வரலாற்றையே திரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் அரசியலமைப்பு மேல ஒரு தாக்குதலாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. பிரதமருடைய இந்த பேச்சு RSS உலகுடைய மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் அப்படின்னும் அதோடைய 100 ஆண்டு கால இந்த தேசிய சேவை மிக்கது அப்படின்னு பெருமையா சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து இருக்கிறதாக இருக்கு. ஆனா எதிர்க்கட்சிகள் இந்த கருத்தை வந்து முற்றிலுமாகவே மறுத்திருக்கிறாங்க. சுதந்திர போராட்டத்துல RSS உடைய நிலைப்பாடும் சரி, தேசிய கொடிக்கு எதிராக அவங்களுடைய ஆரம்ப கால எதிர்ப்பும் மகாத்மா காந்தியுடைய படுகொலைக்கு அப்புறமா அது தடை செய்யப்பட்டது மாதிரியான வரலாற்று உண்மைகள் அப்படின்றது மோடியுடைய இந்த பேச்சுக்கு நேர்மாறாக இருக்கிறதாக இருக்கு அப்படின்றதுதான். இது வந்து ரெட் ஃபோர்ட் மாதிரியான ஒரு தேசிய மேடையில வந்து இப்படிப்பட்ட சில குறிப்பிட்ட அமைப்பு மிகைப்படுத்துற மாதிரியான முயற்சியும் சுதந்திர போராட்டத்துடைய தியாகங்களை அவமதிக்கிறதாகவும் பார்க்கப்படுறதாக இருக்கு அப்படின்றதால பின்னணியில இருக்கக்கூடிய முழுமையான செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தோட சமயத்துல RSS ஓட பங்கு பத்தி வரலாற்று ஆசிரியர்கள் பலருமே கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க தொடர்ச்சியாக. மகாத்மா காந்தி தலைமையிலான வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கத்துல RSS வந்து பங்கேற்றுக்கவே இல்லை அப்படின்றது பரவலாகவே அறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை அப்படின்றது தான். RSS உடைய அப்போதைய தலைவராக இருந்த MS Golwalkar மக்களை சுதந்திர போராட்டத்துல பங்கேற்கிறதுல இருந்து தடுத்திருக்கிறாருன்னு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல இருந்து பிராந்திய தேசியவாதம் அப்படின்ற சொல்லக்கூடிய கருத்தை வந்து எதிர்த்திருக்கிறாரு. இது வந்து இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மதத்தினரையுமே ஒன்றிணைச்சு பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடுறதை தடுக்கிறது அப்படின்றதாகவும் வாதிட்டு இருக்கிறாரு. RSS உடைய இந்த நிலைப்பாடு அப்படின்றது நாட்டுடைய சுதந்திரத்திற்காக போராடி இருக்கக்கூடிய பல தியாகிகளுடைய உணர்வுகளுக்குமே முற்றிலுமாக முரணானதாக இருக்குது. ஆகையால இப்போ இந்த சுதந்திர போராட்டத்துல RSS உடைய பங்கு குறித்து விவாதங்கள் ஒரு புறம் இருக்கும் பொழுது தேசிய கொடி மேல அவங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது மிகவுமே கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானதுதான். அதாவது 1947 ஆகஸ்ட் 14 அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையால வந்துட்டு தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டப்போ RSS தரப்புல இருந்து அது நிராகரிக்கப்பட்டுச்சு. அதோடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஆர்கனைசர் பத்திரிகையில மூவர்ண கொடி வந்து இந்துக்களால மதிக்கப்படவோ ஏற்றுக்கொள்ளப்படவோ முடியாது அப்படின்ற சொல் வந்து இடம் பிடிச்சிச்சு. அதாவது மூன்று அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தீயதுன்றதால மூன்று வண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய கொடி மோசமான உளவியல் விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. RSS நீண்ட காலத்துக்கு அப்புறமா மூவர்ண கொடியை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்றது தான் இங்க உண்மை. சுதந்திர தினத்தன்று ஒரு தேசிய மேடையில இருந்து தேசிய கொடிக்கு எதிராக பேசி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை புகழ்றது அப்படின்றது நம்முடைய தேசிய அடையாளத்து மேல இருக்கக்கூடிய தாக்குதலாக வந்து கருதப்படுறதாக தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. மேலும் மோடி தன்னுடைய உரையில வந்து இந்திய அரசியலமைப்பை சிறந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருந்தாலும் கூட RSS உடைய வரலாறு அப்படின்றது இதுக்கு முற்றிலுமாகவே முரணானதுதான். அதாவது 1949 நவம்பர் 30 அன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு 4 நாட்களுக்கு அப்புறமா RSS அவங்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில அரசியலமைப்புல வந்து பாரதியா அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவும் இல்லை அப்படின்றதாக கடுமையா ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அதோடவே மனுஸ்மிருதியில கூறப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள் மட்டுமே சிறந்தவை அப்படின்னும், அதாவது மேற்கத்திய நாடுகள்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு இந்திய கலாச்சாரத்திற்கு வந்துட்டு அநியாயமானது அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. இந்த எதிர்ப்பு அப்படின்றது பல தசாப்தங்களாக தொடர்ந்துச்சு. RSS உடைய தலைவர் கே சுதர்ஷன் இந்திய அரசியலமைப்பு முழுமையாக மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்தி இருந்தாரு. மேலும் 2000ஆம் ஆண்டுல வந்துட்டு அப்போதைய பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் வந்து அரசியலமைப்பை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு மீண்டும் மீண்டுமே வலியுறுத்திய போது அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த KR Narayanan வந்துட்டு அதற்கு கடுமையாக வந்து பதிலளிச்சிருந்தாரு. அவர் அரசியலமைப்பு வந்து நம்ம தவற விட்டதா இல்லை நம்ம அரசியலமைப்பை தவற விட்டோமா அப்படின்ற கேள்வியை எழுப்பி வாஜ்பாயை வந்து அரசியலமைப்பு மறுபரிசீலனை செய்யக்கூடிய முடிவுல இருந்து பின்வாங்கும்படி செஞ்சிருந்தாரு. நாராயணனுடைய இந்த உறுதியான ஒரு நிலைப்பாடு அப்படின்றது அரசியலமைப்புடைய மதிப்புகளை காப்பாற்றியதாக தான் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. பிரதமர் மோடி வந்து இது மாதிரியான ஒரு வரலாற்றை புறக்கணிச்சு அரசியலமைப்பை எதிர்த்து ஒரு அமைப்பை வந்து புகழ்றது அப்படின்றது பலத்த ஒரு கண்டனத்துக்கு உள்ளடக்கி இருக்கிறதாக தான் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. மேலும் இந்த ஆண்டு தேர்தல் களத்துல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நாட்டுடைய பல பகுதிகளில் நடந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் அரசியலமைப்போட நகலை ஏந்தி சென்றே அது எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்தை பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராரு. அவர் பாஜக மற்றும் RSS வந்து அவங்களுடைய சித்தாந்தம் அப்படின்றது அரசியலமைப்புடைய அடிப்படை மதிப்புகளுக்கு எதிரானது தான் அப்படின்னு தொடர்ந்தே வந்துட்டு வலியுறுத்திட்டு வராரு. இந்த சூழ்நிலையில பிரதமர் மோடியுடைய ரெட் ஃபோர்ட்ல இருக்கக்கூடிய அவருடைய இந்த பேச்சு, அதாவது RSS புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய பேச்சு அப்படின்றது ராகுல் காந்தி எழுப்பியிருக்கக்கூடிய அச்சத்தை உறுதிப்படுத்துறது போலதான் இருக்கிறதாக இருக்கு. இது ஒரு தேர்தல் பிரச்சனையாக மட்டும் இல்லாம நாட்டுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கொள்கைக்கான போராட்டமாகவும் மாறி இருக்கிற போல ஒரு அடிப்படையை தான் நம்மளால பார்க்க முடியுது.
மேலும் RSS உடைய வரலாற்றை ஆய்வு செய்யும் பொழுது மகாத்மா காந்தியுடைய படுகொலைக்கு தொடர்புடைய அதனுடைய பங்கு அப்படின்றது மிக முக்கியமானதாக இருக்கு. நாட்டுடைய முதல் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து காந்தியுடைய படுகொலைக்கு அப்புறமா RSS வந்து தடை செஞ்சாரு. படேல் வந்து RSS தலைவர்கள் வகுப்புவாத விஷயத்தை வந்து பரப்புறாங்க அப்படின்னும், காந்தியுடைய மரணத்திற்கு அப்புறமா RSS உறுப்பினர்கள் வந்து இனிப்புகளை விநியோகித்தாங்க அப்படின்னும் அவங்களுடைய கடிதங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. பாஜக படேல ஒரு தேசிய வீரராக வந்து முன்னிறுத்தக்கூடிய இதே வேளையில அவருடைய வார்த்தைகள் வந்து RSS உடைய உண்மை முகத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கு. பிரதமர் மோடி இது மாதிரியான வரலாற்று உண்மைகள் எல்லாத்தையும் இந்த இடத்துல புறக்கணிச்சிட்டு RSS புகழ்றது அப்படின்றது இந்தியாவில் தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களை அவமதிக்கிறது போல இருக்கக்கூடிய ஒரு செயலாக தான் பார்க்கப்படுது. மேலும் பிரதமருடைய உரை அப்படின்றது இங்க ஒரு புறம் இருக்கும் பொழுது மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்துடைய சுதந்திர தின பதிவுல வந்து மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங் மாதிரியான சுதந்திர போராட்ட வீரர்களுடைய படங்களுக்கு மேல VT சாவர்கருடைய படம் இடம்பெற்றது அப்படின்றது மற்றொரு சர்ச்சையை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கு. சாவர்கர் வந்து ஆங்கிலேயர்களுடைய கருணை மனுக்களை வந்துட்டு சமர்ப்பிச்சவர் அப்படின்றதால அவரை இந்த தியாகிகளுக்கு மேலே வைக்கிறது அப்படின்றது வரலாற்றை திட்டமிட்டே திரிக்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிக்கிறது போல இருக்கு. இந்த செயல் அப்படின்றது அம்ரித்கால் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த தருணத்துல நம்முடைய உண்மையான சுதந்திர போராட்ட வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தீவிர முயற்சியாக தான் விமர்சிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக மாறி இருக்கு. அதோட சமீபத்துல RSS தலைவர் மோகன் பகவத் வந்து 75 வயதுக்கு மேலானவங்க அரசியலிருந்து ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி கூறிய போது அது பெரிய விவாதமாக வந்து ஏற்பட்டு இருந்துச்சு. இந்த செப்டம்பர் மாதம் தன்னுடைய 75 வயதை எட்டி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி பகவத்துடைய இந்த கருத்தை நேராகவே எதிர்கொள்ளாம RSS வந்து இப்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இது RSS தலைவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாகவுமே இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக அமைஞ்சிருக்கு. தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக பிரதமர் மோடி ரெட்ஃபோர்ட் மாதிரியான ஒரு தேசிய மேடையில இருந்தே RSS புகழ்றது அப்படின்றதும் அரசியல் ஆதாயங்களுக்காக தேசிய முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இந்த இடத்துல வந்து முன்வைக்க வேண்டியதாக இருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது குறித்து காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், CBI மற்றும் RJD போன்ற எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை இப்போ முன் வச்சிருக்கிறாங்க. மேலும் ராகுல் காந்தி இது வந்து அரசியலமைப்பு மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்றதாக சொல்ல, அசாதுதீன் ஓவைசி வந்து இது சுதந்திர போராட்டத்திற்கே அவமானம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. CBI தலைவர் MA baby வந்து பிரதமர் வந்து இந்த தியாகிகளுடைய நினைவையும் சுதந்திர இயக்கத்துடைய உணர்வையுமே அவமதிச்சிட்டாரு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. இந்த கண்டனங்கள் வந்து பிரதமருடைய பேச்சுக்கு வெறும் ஒரு அரசியல் விவாதமாக மட்டுமில்லாம நாட்டுடைய சித்தாந்தம் மற்றும் வரலாற்று அடித்தளத்து மீதுல இருக்கக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படின்றதாக தான் உணர்த்துறதாக இருக்கு. சுதந்திர தின உரையில ஒரு குறிப்பிட்ட சித்தாந்த அமைப்பை புகழ்வது அப்படின்றதும் இந்தியாவுடைய மதசார்பற்ற மற்றும் பன்மைத்துவ ஜனநாயகத்திற்கு பெரும் ஒரு அச்சுறுத்தலாக தான் இது கருதப்படுறதாக இருக்கு. நம்முடைய அரசியலமைப்பு அனைத்து மக்களையுமே உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க முயல்றதாக இருக்கு. ஆனா RSS உடைய இந்த சித்தாந்தம் அப்படின்றது விலக்கு மற்றும் பிரித்தல் மாதிரியான கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்கு அப்படின்னு விமர்சிக்கப்படுறதாக இருக்கு. இந்த உரை அப்படின்றது இந்திய ஜனநாயகம் எந்த திசையில பயணிச்சுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை நம்முள்ள எழுப்பியிருக்கிறதாக இருக்கு. நம்முடைய சுதந்திர போராட்டத்துடைய விழுமிகளை நிலைநிறுத்துறதா இல்லை ஒரு புதிய பிளவுபடுத்தக்கூடிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்வதா அப்படின்றத இந்திய மக்களாகிய நாம தான் இதை சிந்திக்கணும். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.